திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அடுத்த தளவாய்பட்டினம் அரசு மதுபான பார் பணியாளர் சட்டவிரோதமாக விஷ நொடி கலந்து மது பாட்டில்கள் விற்பனை செய்தவர் அதிரடி கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த தளவாய்பட்டினம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு மதுபான கடை அருகே பார் ஊழியர் அரசுக்கு அரசுக்கு சட்டவிரோதமாக விஷ நொடி கலந்து மது பாட்டில்கள் விற்பனை செய்து வருவதாக ஆலங்கியம் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் வந்த இந்த நிலையில் அந்த நபரை பிடிக்க தாராபுரம் ஆய்வாளர் ரவி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு ஆலங்கியம் சார்பு காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் காவலர்கள் தளவாய்பட்டினம் பகவான் கோவில் அருகே சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவர் நிற்பதை அறிந்து அவரிடம் விசாரணை செய்ததில் முன்னுக்கும் பின்னுக்கும் பதிலளித்ததால் அவரை ஆலங்கியம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்ததில் தாராபுரம் தளவாய்பட்டினம் தேர்வீதியை சேர்ந்த ராசு மகன் வீரபாண்டி முப்பத்தி ஒன்பது வயதான இவர் அவர் விஷ நொடி கலந்த ஒன்பது மது பாட்டில்களை விற்பனை செய்ததற்காக ஒப்புக்கொண்டதால் அவரையும் மது பாட்டில்களையும் பறிமுதல் செய்து தாராபுரம் குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு குற்றவியல் நீதிபதி குற்றவாளியை கோவையில் உள்ள சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.